ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் மருகை சுந்தர பாண்டியன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சௌந்தர்யா சுந்தரபாண்டியன்.
இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை, அதாவது திருநெல்வேலியில நெல்லை தமிழ் உறவுகள் நடத்தும் முதலாம் ஆண்டு ஒரு ஈவெண்ட், சரிங்களா? அந்த விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம் முதல்ல, ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து முன்பதிவு உண்டு, சரிங்களா? கண்டிப்பா முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணவங்களுக்கு தான் அனுமதி, முன் உரிமை. அதில் கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவோட கான்டாக்ட் நம்பர்
கீழே டேக் பண்றோம், எல்லாருமே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலியில நம்ம வந்து மீட் பண்ணலாம்.
எப்போன்னு பார்த்தீங்கன்னா
எப்பன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் 7ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதி ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்.
புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட், ஓகேங்களா?
ஆப்போசிட்
கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. ஏன்னா இது நம்ம நடத்தும் விழா, நம்ம நடத்தும் ஈவெண்ட்.
பேரும் திருவிழா.
சும்மா அதரும் சூப்பரா இருக்கும். ஓகே, பாய்.
வாங்க, இதுல எல்லாருமே மீட் பண்ணலாம்.
ஆமா, இதுல யார் யார் நடத்துறான்னு பேர் சொல்லலாம், அது ரொம்ப லென்த்தா போயிடும்.
லென்த்தா போகும்.
அதனால நம்ம நடத்தும் விழா. பாய் பாய்.
எல்லாருமே வந்துருங்க, புக் பண்ணுங்க, மீட் பண்ணலாம்.
எலே, புக் பண்ண மறந்துடாதீங்களே, நம்ம ஈவெண்ட்.
வந்துருங்க. பாய்.